இரக்கமுடையவராய் வாழ்ந்திடுவோம், இரக்கத்தின் தூதராய் மாறிடுவோம்.
இரக்கமே வெல்லும், இரக்கமே வெல்லும், இரக்கமே வெல்லும். இறை தந்தையின் இரக்கமாம் இயேசுவின் முகமே இரக்கத்தின் விளக்கம் சொல்லும். முடிவுறாதது அவர் அன்பு, தீர்ந்து போகாதது அவர் இரக்கம்.
முடிவுறாதது அவர் அன்பு, தீர்ந்து போகாதது அவர் இரக்கம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவையாகிடுவோம், இரக்க கலாச்சாரம் படைத்திடுவோம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவையாயிடுவோம், இரக்க கலாச்சாரம் படைத்திடுவோம்.
வாருங்கள்,
பாடிடுவோம்,
இரக்கமுடையவராய் வாழ்ந்திடுவோம், இரக்கத்தின் தூதராய் மாறிடுவோம்.
இரக்கமுடையவராய் மாறிடுவோம், இரக்கத்தின் தூதராய் மாறிடுவோம்.
இரக்கமே வெல்லும், இரக்கமே வெல்லும், இரக்கமே வெல்லும். இறை தந்தையின் இரக்கமாம் இயேசுவின் முகமே இரக்கத்தின் விளக்கம் சொல்லும். பேரன்பினாலே தேர்ந்து கொண்டு இரக்க கடலிலே மூழ்கச் செய்வார்.
வாருங்கள் ஒன்று கூடிடுவோம், இறைவனின் இரக்கம் நாடிடுவோம்.
வாருங்கள் ஒன்று கூடிடுவோம், இறைவனின்.
சிவகங்கை மறைமாவட்ட பொதுநிலை பணிக்குழு பேராசிரியர் ஜோ இன்னாசிமுத்து அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அமளியின் வழியில் ஆண்டவர் பணியில் ஆண்டவருக்கு அடிமையாய் ஒடுக்கப்பட்டனருக்கு உரிமையாய் இறை வார்த்தைக்கு அர்த்தமாய் செயல்படும் நம் அமைதியான தாய் வீட்டை தன் பணித்தளங்களில் ஒன்றாய் கொண்ட சிவகங்கை லார்மே மாநில தலைவி அருள் சகோதரி ச தனமேரி அவர்களை எதிர்நோக்கு கூடுகையில் வாழ்த்துரை வழங்க பேரன்போடு அழைக்கின்றோம்.
அருள் சகோதரி அவர்களை நம் பணிக்குடும்பத்தின் சார்பாக வரவேற்று அவர்களுக்கு நினைவு பரிசினை பாம்பன் வட்டார கண்காணிப்பாளர் நற்பணி விமலா ராணி அவர்கள் வழங்குகிறார்கள். கரம் தட்டி ஆண்டவர் பெயரால் வரவேற்போம். பொதுநிலையினர் பணிக்குழுவின் செயலராய் நம் சிவகங்கை மறைமாவட்டத்தில் பணியாற்றும் பேராசிரியர் ஜோ இன்னாசிமுத்து அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். செஞ்சை வட்டார கண்காணிப்பாளர் நற்பணி விசுவாசம் அவர்கள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வரவேற்கின்றார்கள். வாழ்த்து செய்தி வழங்க மாநில தலைவி அவர்களை அன்போடு வேண்டுகின்றோம்.
இயேசுவுக்கு புகழ். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டவருக்காக காத்திரு, அவர்தம் வழியை பின்பற்று, அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார் என்ற திருப்பாடல் வரிகளுக்கு ஏற்ப நம்பிக்கையோடு ஆண்டவரை எதிர்நோக்கும் ஒருவர் ஏற்றமிகு உயர்ந்த கிரீடத்தை சுமப்பார். ஏனெனில் எதிர்நோக்கு என்பது வெறும் எதிர்பார்ப்பு அல்ல, அது ஆன்மாவின் தூண்டுதல், கடவுளை நோக்கிய பயணத்தின் திசை காட்டி. எதிர்நோக்கின் ஓசை உடனடி வெற்றியின் சத்தங்களை விட அதிக அதிர்வலைகளை கொண்டது. இந்த அதிர்வலைகள் உலகின் இயல்புகளை ஜெயிக்கும் உந்து சக்தியாகிறது. அத்தகைய மேலான சக்தியாம் தூய ஆவியானவரால் இயக்கப்படுகின்ற அன்பு உள்ளங்களே, நம்மை நம்மிடமே கொண்டு செல்லும் ஆன்மீக பயணமாம் இந்த நற்செய்தி மாநாட்டினை பொறுப்பேற்று வழிநடத்தும் அருட்சகோதரர் அகுஸ்தீன் அவர்களே, இன்றைய நாளின் சிறப்பு விருந்தினராய் நம்மிடையே வருகை தந்து திருப்பலி நிறைவேற்றி இறை அருளை பெற்றுத்தரக்கூடிய பேராயர் கடலூர் புதுச்சேரி மறை உயர் மறைமாவட்ட பேராயர் அருள் முனைவர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களே, இந்த மையத்திலே பல ஆண்டுகளாக நற்செய்தி பணியாளரோடு நெருங்கிய தொடர்புடையவர் இந்த மையத்தின் பங்கு பணியாளர் ஃபாதர் அகுஸ்தீன் அவர்களே, இந்த நேரத்திலே உங்களோடு ஒரு சிறிய நேரம் செலவிடுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பிற்காக இறைவனுக்கு நான் நன்றி கூறுகிறேன். அருட்சகோதரர் அகுஸ்தீன் அவர்களை பற்றி யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கடந்த நாற்பது ஆண்டு கால அளவாக இந்த சிவகங்கை மறை மாவட்டத்தின் தனி அடையாளமாக பொது நிலையினரை நற்செய்தி பணியாளராக உருவாக்குவதில் அவரது பங்களிப்பு மிக மிக அதிகம் என்பதை அனைவரும் அறிவோம். அருட்சகோதரர் அவர்கள் எளிமையானவர், அணுகுவதற்கு ஏற்றவர். தனது ஆழமான ஆன்மீக அனுபவங்களை தனது பேச்சாற்றலாலும் எழுத்தாற்றலாலும் பதிவு செய்து வருபவர். சிறந்த நிர்வாக திறமையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டவர். பல்வேறு துறவற சபையினருடன், ஏன் தமிழகத்தின் அனைத்து ஆயர் பெருமக்களிடமும் நெருக்கமான உறவினை கொண்டவர். மிகச் சிறப்பான விதத்திலே திட்டமிட்டு இந்த மாநாட்டை வழிநடத்தி வருவதை இங்கு அமர்ந்திருக்கும் நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். அருட்சகோதரர் அவர்களோடு இணைந்து பல அருட்தந்தையர்கள், எம் அமலவை அருட்சகோதரிகளும் இந்த மாநாட்டு மாநாட்டிற்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி வருகின்றார்கள். அனைவரையும் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றேன். எம் அமலவை சகோதரிகளிலே ஒரு சிலர் உங்கள் மனங்களிலே இன்றும் நிறைந்திருக்கிறார்கள். விண்ணிற்கு சென்ற சகோதரி தியோனி அவர்களும் சகோதரி மிரியம், காப்பியம்மா என்று நம்மால் அன்போடு அழைக்கப்பட்ட அம்மா செலஸ்டீன், சகோதரி அருட்சகோதரி பச்சை ஜோதி, இன்றைய நாளின் பொறுப்பேற்று வழிநடக்கும் செலின் பிரபா, இவர்களோடு இணைந்து பல அமலவை அருட்சகோதரிகள் இங் உங்களோடு பயணித்திருக்கிறார்கள் இந்த நாற்பது ஆண்டுகளிலே. அவர்கள் அனைவரையும் நான் நன்றியோடு நினைக்கின்றேன், வாழ்த்துகின்றேன்.
இந்த மாநாட்டின் சிறப்பு அழைப்பினை பெற்று தங்களது வாழ்க்கையில் செயல்பட்ட ஆவியானவரின் செயல்பாடுகளால் எதிர்நோக்கிலும் நம்பிக்கையிலும் வளர்ந்த இறை அனுபவங்களை பகிர பகிர்ந்து இங்கு அமர்ந்திருக்கும் அனைத்து உள்ளங்களிலும் நம்பிக்கை விதையை பக்குவமாக வளர்த்தெடுக்க வந்திருக்கும் அருட்தந்தையரே, அருட்சகோதரிகளே, தங்களது இல்லங்களிலும் பணித்தளங்களிலும் நற்செய்தி மதிப்பீடுகளுக்கு சான்று பகர்ந்து வரும் அன்பான நற்செய்தி பணியாளர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். உங்களோடு உறவாட கிடைத்த இந்த அரிய வாய்ப்பிற்கு மீண்டுமாய் நான் நன்றி கூறுகின்றேன். நம்பிக்கை, எதிர்நோக்கு என்பது ஆன்மாவின் ரகசிய சப்தங்களால் கட்டப்பட்ட கண்களுக்கு தெரியாத ஒரு பாலம். அது எங்கு கொண்டு செல்கிறது என்பதை காண முடியாவிட்டாலும் உணர முடியும் என்பதை விவிலியத்தில் காணும் பல்வேறு நபர்களின் வாழ்வு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அவர்களில் ஒரு சிலரது வாழ்வை இந்த நேரத்திலே சற்று சிந்தித்து பார்க்க உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். எதிர்நோக்கு என்பது நமது இறை நம்பிக்கையின் பரிணாமம். அது நம்மை கடவுளின் வாக்குறுதிகளை நம்பி காத்திருக்க வைக்கிறது என்பதை விசுவாசத்தின் தந்தையாம் ஆபிரகாமின் வாழ்வு நமக்கு எடுத்து எம்புகிறது. ஆபிரகாம் எதிர்நோக்குவதற்கான சூழல் இல்லாத போதும் எதிர்நோக்கினார். எனவே எண்ண முடியாத சந்ததியை கண்டடைந்து ஏற்றம் பெற்றார். எதிர்நோக்கு என்பது ஒரு உள்மன கற்பனை அல்ல, நமது ஆளுமையின் வடிவம். எதிர்நோக்கு உள்ளவன் நிலைத்த மனம் கொண்டவன், கடவுளின் ஆற்றலுக்காக காத்திருப்பவன் என்பதை நோவாவின் வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஆண்டவரின் வார்த்தையை நம்பி பேழையை செய்தபோது சுற்றி இருந்தவர்கள் எள்ளி நகையாடினர். எனினும் அவர் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவே அவரும் அவரின் குடும்பத்தினர் மட்டுமல்ல, அவர் தேர்ந்தெடுத்த உயிரினங்கள் கூட இந்த பூமியில் பலுகி பெருகி ஏற்றம் கண்டனர். எதிர்நோக்கு என்பது நிச்சயமற்ற உலகில் நிச்சயமான இறைவனை நோக்கிய நம்பிக்கை பயணம் என்பதை வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை நோக்கி நாற்பது ஆண்டுகள் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்திய மோயிசனின் வாழ்வு நமக்கு எடுத்துரைக்கிறது.
நம்பிக்கை, எதிர்நோக்கு இரண்டும் இறைவனில் இணைந்த பரிசுகள் என்பதை வாளோடும் ஈட்டியோடும் எரிவேலோடும் தன்னை எதிர்கொண்ட கோலியாத்தை, இது ஆண்டவரின் போர், அவரே உங்களை எங்கள் கைகளில் ஒப்புவிப்பார் என்ற தாவீதின் நம்பிக்கையும் எதிர்நோக்கும் பிலிஸ்தியரின் தலையை, கோலியாத்தின் தலையை கையில் ஏந்த செய்தது. அதே வேளையில் இஸ்ராயேல் மக்களை தலை நிமிரச் செய்தது. எதிர்வரும் சவால்கள் எத்துணையாகிடினும், ஏன் தன் நண்பர்கள் குழுவும் சொந்த மனைவியும் உறவினர்களும் ஒதுக்கிய நிலையிலும் கடவுளை ஒருபோதும் இழித்துரைக்க மாட்டேன், நன்மையை பெற்றுக்கொண்ட நான் தீமையை எதிர்கொள்ள தயங்க மாட்டேன் என்ற உறுதிப்பாடும் யோபுவின் ஆழ்ந்த எதிர்நோக்கும் நம்பிக்கையும் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் வாய்க்காலாக அமைந்ததை யோபுவின் வாழ்வு நமக்கு எடுத்துரைக்கின்றது. எதிர்நோக்கு என்பது ஒரு அவசர பதிலுக்கான ஒரு காத்திருப்பு அல்ல. மாறாக ஆம் என அடிபணிந்த நேரம் முதல் சிலுவையின் மீட்பு வரை உடன் இரட்சகியாக பயணித்திட ஓர் அழைப்பு என்பதை அன்னை மரியாளின் வாழ்க்கையில் பார்க்கின்றோம். இவ்வுலக பார்வையில் இயேசுவின் சிலுவை மரணம் சாவு, தோல்வி என்பது போல தோன்றினாலும் அவரின் எதிர்நோக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த மண்ணிலே புதிதாய் மலரும் பூக்களாய் இன்றும் தொடர்கின்றது. எதிர்நோக்கு என்பது ஆன்மாவோடு தொடர்புடையது. அது நம்மை இறைவனை நோக்கி இழுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அத்தோடு நம் உண்மை நிலையை நமக்கு உணர்த்தி நிற்கின்றது என்பதை பாவிகளிலெல்லாம் பெரும் பாவி நானே, இருப்பினும் இறையருளை பெற்றுக்கொண்டதால் திருத்தூதர்களை விட எந்த வகையிலும் குறைந்தவன் அல்ல என்ற உண்மை நிலையை உரக்க கூவிய திருத்தூதர் பவுலின் வாழ்வு நமக்கு எடுத்துரைக்கின்றது. நல்வாழ்வின் பரிசு எனக்காக காத்திருக்கிறது என்ற தூய பவுலடியாரின் எதிர்நோக்கும் வாழ்விலும் சாவிலும் சிறையிலும் தனிமையிலும் கடலிலும் புயலிலும் அவர் எதிர்கொண்ட துன்பங்கள் வரப்போகிற மகிமையோடு ஒப்பிட தகுதியற்றவை என்ற அறைகூவல் மேலான எதிர்நோக்குடன் நமது அன்றாட வாழ்வில் அனைத்து துன்பங்களையும் எதிர்நோக்கும் ஒரு உந்து சக்தியாக அமைவதை பவுலடியாரின் வாழ்வில் நாம் காண்கின்றோம்.
சின்னஞ்சிறிய என் சகோதரர் சகோதரிகளுக்கு செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்ற ஒரு வார்த்தைக்காக துன்புறுவோர் துயருறுவோரில் கிறிஸ்துவின் முகத்தை காணச் செய்தது புனித அன்னை தெரசாவின் எதிர்நோக்கு. நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, மிகச்சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன் என்ற இறை வார்த்தை தரும் எதிர்நோக்கு பல்வேறு புனிதர்களை அறவழியில் நடக்கவும் அதனால் வரும் தடைகளை சவால்களை எதிர்கொள்ளவும் உறுதி தந்ததை, தங்களது வாழ்க்கையை தியாக வேள்வியாக்கச் செய்ததை நாம் காண்கின்றோம். இதுபோன்று எண்ணற்ற வார்த்தைகளால் தூண்டப்பட்டு எதிர்நோக்கில் வளர்ந்தவர்கள் நம்முன் எத்தனையோ புனிதர்கள் இருக்கின்றார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நமது மனதை தொட்ட இறை வார்த்தையை நம்பி காத்திருந்து அதனால் மலரும் எதிர்நோக்கையை ஏற்றத்தை காண நாம் உறுதி கொள்வோம். நாம் செய்ய வேண்டும் என்று முன்னேற்பாடு செய்த நற்செயல்களில் ஈடுபடுவதற்கென்றே கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் படைக்கப்பட்டோம் என்ற நம்பிக்கை உணர்வுடன் நமக்கென இறைவன் முன்குறித்து வைத்த நற்செயல்கள் என்ன என்ன என்பதை ஆவியானவரின் துணையோடு உணர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். எனது வாழ்வில் என்ன நடக்கும் என்பதை கடந்து ஏதாவது நடக்கும், ஆனால் இறைவன் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில் நாம் நாளும் வளர்வோம். நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது இறைவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதை உள்வாங்கியவர்களாய் உணர்ந்தவர்களாய் நமது செயல்களை இறைவனின் கட்டுப்பாட்டிற்குள் விட்டுவிடுவோம். இந்நாள் வரை நாம் பெற்ற விருதுகள், சாதனைகள், பெயர், புகழ் அனைத்தும் என்னால் வந்ததல்ல, இறை அருளால் கிடைத்த பரிசுகள் என்ற நன்றியுணர்வோடு நம் வாழ்க்கையை நாளும் தொடர்வோம். நான் தான் உன் ஏற்றம், நீ எதிர்நோக்கும் நிமிடத்தில் உன்னை ஏற்றுகிறேன் என்ற இறைவனின் குரலை கேட்டு அவரில் நாம் ஏற்றம் காண்போம். உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே என எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னில் வாசிப்பது போல உங்களது வளமான எதிர்காலத்திற்காக இறைவன் வகுத்து வைத்திருக்கும் திட்டங்களில் நம்பிக்கை கொண்டவர்களாய் உங்களது சீடத்துவ வாழ்வை தொடர்ந்திட எனது அன்பான வாழ்த்துக்கள்.
இறுதியாக, எதிர்நோக்கு வெறும் காத்திருப்பு அல்ல. அது நம்மை ஆண்டவரின் வாக்குறுதிகளில் உறுதியாக நிற்க வைக்கும் ஆற்றல். அந்த ஆற்றலை இந்நாட்களிலே நமதாக்குவோம். நம்பிக்கையிலே நாம் பயணிப்போம், ஏற்றம் காண்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். Thank you.
வாழ்த்துரை வழங்கிய லார்மே மாநில தலைமை சகோதரி அவர்களுக்காக கரம் தட்டி மீண்டும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
நல்ல நம்பிக்கையாளராய் நல்லறமாம் இல்லறத்தை அறத்தோடு செய்து பொதுப்பணிகளையும் பொறுப்பாக செய்து கொண்டிருக்கும் நம் மறை மாவட்ட பொதுநிலையினர் பணிக்கு பொதுநிலையினர் பணிக்குழு செயலர் பேராசிரியர் ஜோ சேவியர் இன்னாசிமுத்து அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் அன்பும் அருளும் அமைதியும் உரித்தாக. இறை திட்டம் இங்கே மனிதரில் நிறைவேறியிருக்கிறது. மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம் போல சிறப்பாக திட்டமிட்டு இந்த பொதுநிலை நற்பணியாளர்களின் கூடுகையை சிறப்பாக நடத்தி வருகிற அருட்சகோதரர் அவர்களுக்கும், இந்த கூடுகையில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு திருப்பலி நிறைவேற்றி நமக்காக இறைவேண்டல் செய்ய வந்திருக்கிற, ஆசீர்வதிக்க வந்திருக்கிற பேராயர் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய அருட்சகோதரி அவர்களுக்கும், பொதுநிலை நற்பணியாளர்களாகிய சகோதர சகோதரி உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மறைமாவட்ட செயலராக பணியாற்றுகிற பொதுநிலையர் பணிக்குழுவின் சார்பாக எனது உளமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுநிலையர் பணிக்குழுவின் சார்பாக கடந்த ஆண்டுகளில் மறை மாவட்ட கருத்தரங்கமாக, மறைவட்ட கருத்தரங்கமாக பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற பொழுது எங்களுக்கு பங்கேற்பாளராக கலந்து கொண்டவர்கள் நற்செய்தி பணியாளர்கள். அதற்காக உங்களுக்கு எங்களது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொதுநிலையர் பணிக்குழு என்பது பங்குத்தளங்களில் பங்கு பணியாளர்களுக்கு பொது நிர்வாகத்திலும் நிதி நிர்வாகத்திலும் ஆலோசனை வழங்குவதற்காக திருச்சபை சட்டப்படி உருவாக்கப்பட வேண்டிய ஒன்று. அது நிறைய பங்குகளில் இருக்கிறது, இன்னும் நிறைய பங்குகளில் உருவாக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.
இந்த பொதுநிலையருக்காக பல்வேறு பயிற்சிகள் மாநில பயிற்சியகத்தில், திருச்சி பிராட்டியில் உள்ள மாநில பயிற்சி பயிற்சியகத்தில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தலைமைத்துவ பயிற்சி, கருத்தாளர் பயிற்சி, பொதுநிலை திருப்பணியாளர், அருள் பணியாளர் உதவி என்ற பயிற்சிகள் எல்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. நீங்களும் வாய்ப்பிருந்தால் அழைக்கப்படும் பொழுது நீங்களும் அந்த பயிற்சிகளில் பங்கு பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்கள் நம் அனைவருக்கும் தெரிந்த எங்கள் பணிக்குழுனுடைய இணைச் செயலர் திருமதி சகாயராணி அவர்கள் பொதுநிலை திருப்பணியாளர், அருள் பணியாளர், உதவியாளர் பயிற்சி பெற்றவர் என்பது பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்தில் கத்தோலிக்கர்கள் என்றாலே ஒரு ஜந்துவை பார்க்குற மாதிரி, ஒரு பிரிவினை சகோதரர்கள் வந்து ஒரு ஜந்துவை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வியல் ஆரம்ப ஆரம்ப ஆட ஆரம்ப கால வாழ்வியல் எப்படி இருந்தது அப்படின்னா, முழுமையாக வேதாகமம் வீட்டில் இருக்காது, வேதாகமம் வாசிக்க மாட்டாங்க, வேதாகமத்தை வந்து கையில் எடுத்து செல்ல மாட்டார்கள். இவர்கள் எவரும் சிலை வழிபாடு செய்கிறவர்கள் என்ற ஒரு தப்பறையான கருத்து இருந்தது. அதை மாற்றிய சிலை வழிபாடு அல்ல, அது சிலை வழி வழிபாடு என்பதையும், வேதாகமத்தையும் பொது நிலையினர் வழிபாடு கூட்டங்களிலும் திருப்பலிகளிலும் எடுத்துச் செல்வார்கள், வீதிகளில் வலம் வருவார்கள், இல்லங்களுக்கு செல்வார்கள், இல்லங்களில் அந்த நற்செய்தியை வாசிப்பார்கள், சுவாசித்து அதை விளக்கப்படுத்துவார்கள், விரிவுரை ஆற்றுவார்கள். அத்தகைய மனநிலை எல்லாம் உருவாக்கியது உங்களை போன்ற பயிற்சி பெற்றவர்கள்தான். இது நமது மறை மாவட்டத்தில் இருக்கிற அந்த பொதுநிலை நற்பணியாளர்கள் என்பது நமது மறை மாவட்டத்திற்கு அல்ல மட்டுமல்ல, தமிழக திருவைக்கே பெருமைக்குரிய இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் நற்பணியாளர்கள் இருப்பது நமது மறை மாவட்டத்திற்கு பெருமை. எங்கெல்லாம் தமிழக திருவையில் பொதுநிலையருடைய நற்செய்தி அறிவிப்பு குறித்து பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் சிவகங்கை மறை மாவட்டத்தினுடைய பொதுநிலை நற்செய்தி பணியாளர்கள் இத்தனை எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்று நாங்களும் பெருமையோடு சொல்லிக்கொள்கிறோம். இது மட் தமிழக திருவையில் மட்டுமல்ல, மாநில தேசிய அளவில் இந்திய அளவில் நடக்கிற பொதுநிலை கருத்தரங்களிலும் விவாதங்கள் வரும் பொழுது மும்பை, பெங்களூர், வாரணாசி அளவு அங்கே நடக்கும்போதெல்லாம் பொதுநிலையினுடைய நற்செய்தி பணி என்ற விளக்க உரைகள் வரும் பொழுது, கருத்துரைகள் வழங்கும் பொழுது, கருத்தூட்டல் வரும் பொழுது, கலந்துரையாடல் வரும் பொழுது நாங்களும் பெருமையோடு சிவகங்கை மறை மாவட்டம் என்று நற்செய்தி பணியாளர்களாக உங்களோடு நாங்களும் சேர்ந்து பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், உங்கள் பல்வேறு அருள் கொடல்களுடைய பொறுப்பாளர்கள். நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாகவே வழங்குங்கள். உங்களுக்கான கருத்துரைக்காக அன்பளிப்போ விரும்பி வழங்கினால் பெற்றுக்கொள்ளுங்கள், வலியுறுத்தி பெற்றாதீர்கள் பெற்றுக்கொள்ளாதீர்கள் என்று வேண்டுகோள் எடுப்பதற்காகவும் இந்த வாய்ப்பினை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன்.
உங்களில் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக சந்திப்பதனால நீங்கள் தான் இந்த மறை மாவட்டத்தினுடைய களப்பணியாளர்கள். அதனால் உங்களுடைய வேண்டுகோள் எடுப்பதற்காகவும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்கிறேன். அருள் பணியாளர்கள் அவர்களுடைய நிர்வாக பணி காரணமாக, பல்வேறு பறவைகள் காரணமாக அவர்கள் வந்து இன்றைய நாட்களிலே குடும்பங்கள் சந்திப்பு என்பது குறைந்து விட்டதாக நான் கருதுகிறேன். அதனால் நீங்கள் பொறுப்பெடுத்து குடும்பங்களை சந்தித்து அவர்களுடைய மனக்குமுறல்களை கேட்டு அவர்களுக்காக இறைவேண்டல் செய்கிற, அவர்களை ஆற்றுப்படுத்துகிற, நெறிப்படுத்துகிற, வழிப்படுத்துகிற பணியை செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகோதரர் அவர்கள் நற்செய்தி பணி மட்டுமல்லாமல் அன்பிய பணிக்குழுவுடைய செயலராகவும் இருந்து மறைமாவட்டம் முழுவதும் அன்பியங்களை நகர் கிரா பங்குகளில் மட்டுமல்ல கிளை கிராமங்களிலும் அன்பியங்களை உருவாக்குவதிலே மிக முனைப்போடு செயல்பட்டவர்கள். ஆனால் இப்பொழுது ஒரு தொய்வு இருக்கிறது. அன்பியங்கள் உருவாக்க அன்பிய கட்டமைப்புகளில் தொடர் கூட்டங்கள் நடத்துவதிலே ஒரு தொய்வு இருப்பதாக நான் உணர்கிறேன். அதனால் நீங்கள் தேர்ந்தவர்கள், கற்று தேர்ந்தவர்கள், எங்களுக்கு கற்பிப்பவர்களாக அன்பிய கூடுகைகளில் நகர்ம பகுதிகள் மட்டுமல்ல கிளை கிராமங்களிலும் அன்பியங்களை உருவாக்குவதிலே, அன்பிய கூட்டங்கள் தொடர்ந்து நடப்பதிலே நீங்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நீங்கள் ஆசிரியர்கள், ஆசிரியர் அலுவலராகவும் இருங்கள், மாணவர்களாகவும் இருங்கள். கற்றல் என்பது தொடர் வாழ்வியல் நெறிமுறை, எப்பொழுதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லோரையும் அந்த அன்பிய கூட்டங்களிலே, திரு அவையிலே திரு அவையிலே அரசியலிலே, சமூகத்திலே பொது நிலையினர், இறைமக்கள் ஆர்வத்தோடு பங்கேற்க நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று உங்களை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வேண்டுகோள் விடுக்கிறேன். நாம் அரசியலிலும் பங்கேற்கணும், அரசியல் தெளிவு பெற வேண்டும், அரசியலிலும் பங்கு பெற வேண்டும். அதற்காகத்தான் தமிழக திருஅவையில் கத்தோ கிறிஸ்தவ வாழ்வுரிமை இயக்கம், இறை கிறிஸ்தவர் வாழ்வுரிமை இயக்கம் என்ற ஒரு இயக்கமானது உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அரசியல் விழிப்புணர்வு உங்களுக்கு வழங்கப்படும். நாம் அரசியலை தவிர்த்தோமானால் நாம் தவிர்க்க வேண்டியவர்கள் நம்மை ஆள நேரிடும். அதனால் அரசியலை தவிர்க்காதீங்க. பங்குகளிலே நீங்கள் அருள்பணி பேரவையினுடைய உறுப்பினர்களாக இருந்தால் நிறைய பகுதிகளில் ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகள் மிகுதியாக செலவழிக்கப்படுகிறது. எங்கள் ஊரில் ஒரு லட்ச ரூபாய்க்கு வெடி போட்டோம், அதனால் அடுத்த ஊரில் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வெடி போடணும் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் பெருமைக்காக, தற்பெருமைக்காக அந்த விதமான ஆடம்பர அனாவசிய செலவுகளை தடுப்பதற்கான, தவிர்ப்பதற்கான ஒரு எதிர்க்கப்படும் அறிகுறியாக நீங்கள் இருந்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சமாதானத்தின் தூதுவர்களாகவும் இருக்க வேண்டும். பங்குகளில் பல்வேறு பணிக்குழுக்களுக்கு இடையே ஏற்படுகிற பிணக்குகளுக்கும் சிக்கல்களை தீர்ப்பதற்கும் பங்கு மக்களுக்கும் பங்கு பணியாளருக்கும் ஏற்படுகிற அந்த மனக்குமுறல் கூட, அந்த இடைவெளிகளை கூட குறைக்கிற சமாதானத்தின் தூதுவர்களாகவும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களை இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். எனவே அந்த கருத்த கூடுகைகளிலே கடல், அலை, உப்பு என்று ஆரம்பித்து இன்றைய வானவில் என்று பல்வேறு வண்ணங்கள் உடைய அந்த வானவில் பல்வேறு எண்ணங்களை, நாம் அனைவரும் பல்வேறு எண்ணங்களை உடையவர்கள், பல்வேறு பொருளாதார நிலை, அருள் நிலை, அறிவு நிலையில் இருக்கிறவர்கள், பல்வேறு வண்ணங்கள் இருக்கிறவர்கள். அறிவியல் பூர்வமாக இந்த பல்வேறு வண்ணங்களுடைய கூடுகை வந்து வெள்ளொளி, ஒயிட் லைட். அந்த வெள்ளொளியாம் இயேசுவில் ஐக்கியமாகவோம். இந்த எதிர்நோக்கு நிச்சயமாக ஏற்றம் தரும். உங்களுடைய அருள்நிலையில், பொருள் நிலையில், அறிவு நிலையில், ஆசீர் நிலையில், இறை இரக்க நிலையில், ஈகத்திரை பெற்ற நிலையில், உண்மை உரைக்கும் ஆற்றல் நிலையில், ஊக்கம் தரும் நிலையில், நல் எண்ணம் வளர்க்கும் நிலையில், ஏற்றம் தரும் நிலையில், ஒற்றுமை உணர்வு தரும் நிலையில், ஓங்கும் புகழ் தரும் நிலையில் எதிர்நோக்கு ஏற்றம் தரும், ஏமாற்றம் தராது. வாய்ப்பிற்கு நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய பொதுநிலையினர் பணிக்குழு செயலர் பேராசிரியர் சேவியர் இன்னாசிமுத்து அவர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.